மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதம் வந்து வெளுத்தெடுத்துட்டாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அக்கா உனக்கு ஃபோன் வந்திருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அதித்தி வந்து ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. ஃபோன் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னேகா தான். உடனே வந்து அலோங்கிற மாதிரி பேசும்போது டோரை வந்து மாதம் வந்து திறக்கிறாங்க லட்சுமணன். ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ ஃபோன் அடித்து சொல்லலான்னு பார்த்தியா அப்படின்னு சொல்லி ஃபோனை பிடிங்கி அந்த இடத்துல உடச்சிட்றாங்க ஃபோனை. ஏய் எதுக்கு என் ஃபோனை வந்து உடச்ச அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் நல்ல விதமாக கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து தலையில் நின்று தண்ணி குடிப்போமா, நீங்கள் வந்து ஈஸியாக ஃபோன் பண்ணி கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவீங்களா? என்னால் நிப்பாட்ட முடியும், நான் யாரை பார்த்தும் பயப்பட மாட்டேன். இந்த பொண்ணை பேசுகிற வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி லட்சுமணன் வந்து அவங்கள வந்து திட்டினோன்னே அப்படியே வந்து தூங்க வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இவங்களை எங்கே கூட்டிகிட்டு போனீங்கன்னா நம்ம குடோனில் வந்து கூட்டிகிட்டு போ, இனிமேட்டு இந்த இடத்துல இருந்தானா தாலி கட்டுறப்ப திருப்பி ஓடி வந்து நிப்பாட்டினாலும் நிப்பாட்டுவா, யாருக்கு தெரியாமல் கூட்டிகிட்டு போங்கடானோன்னே அவங்க எல்லாரும் வந்து ஸ்னேகாவை வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் தாலியை வந்து க்யூட்டாக அழகாக வந்து கட்டுறாங்க. கட்டுறப்ப வந்து ரெண்டு பேரும் வந்து பழைய சீன்லாம் ஞாபகப்படுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜூஸ் குடிக்க போகும்போது இப்போ வாசலில் கல்யாணம் பண்ணுறது வாசல் வந்து பணம் இல்லாமல் இருந்தப்போ லெமன் ஜூஸ் வாங்கி கொடுத்தது, இது எல்லாம் ஹாப்பியான மூமெண்ட் எல்லாத்தையும் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மோதிரம் முத முதல்ல போடுறப்ப எனக்கு இவர் வேணவே வேணாங்கிற மாதிரி சொன்னது எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தாலி கட்டி முடித்தோன்னே வந்து மெட்டி போடுறது, அப்படியே அக்னியை வந்து 4-5 ரவுண்டு வந்து சுற்றி வந்து அப்படியே வந்து பொட்டு வைக்கிறதுன்னு சூப்பராக வந்து தடபுடலாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் என் வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வந்துட்டா, நான் என்ன செய்கிறேன்னு பொறுத்து வந்து பாருன்னு சகுந்தலா வந்து கேவலமாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை என் பொண்ணை பற்றி நானே பெருமிதமாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. என் பொண்ணு சின்ன வயசுலேருந்து வந்து இப்பயும் வந்து குழந்தையாகவே இருக்கா. இருப்பினும் அவள் மனசு தான் குழந்தையா இருக்கும் தவிர அவளுக்கு தெரியாத ஒரு விஷயமே இல்லை. அப்பப்போ அவள் தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா மன்னிச்சிருங்க, என் பொண்ணை வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து பத்திரமா வந்து ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் நல்ல விதமாக பார்த்துக்கங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கௌதம் கிட்ட வந்து கேட்குறாங்க. சரி மாமா, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நிச்சயம் உங்கள் பொண்ணை வந்து நல்ல விதமாக பார்த்துப்பேன். நீங்கள் எல்லாருக்கும் வந்து எப்படி எப்படியெல்லாம் வரவு செலவு கணக்குலேருந்து எப்படியெல்லாம் இருக்கணும்னு அவள் கூட்டல் கழித்தல்லாம் சூப்பராக பண்ணி தருவா, நீங்கள் பார்த்துக்கங்க மாப்பிள்ளை என் பொண்ணை அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் ரேணுகாதேவி வந்து ஒரு படி மேலேயே வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நான் அவளுக்கு அம்மா கிடையாது, அவள் தான் எனக்கு அம்மா, அவ்வளோ பொறுப்பான பொண்ணுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தாம்பளத்தில் வந்து 25 லட்ச ரூபா பணமும் 25 பவுன் நகையும் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கௌதம் முன்னாடி என்ன இருக்குது இதில் அப்படின்னு சொல்லும்போது அந்த பட்டு துணி மேலே வந்து போட்டிருக்காங்க. அதை வந்து எடுத்தோன்னே இவ்வளோ பணத்தையும் நகையும் பார்த்தோன்னா தூக்கி வாரி போட்டிருக்குது முதல்ல சகுந்தலாவுக்கும் அவங்க அண்ணனுக்கும். அச்சச்சோ, இவங்களால் எந்த அமௌண்ட்டும் ரெடி பண்ண முடியாது, இவங்களை கஷ்டப்படுத்தணும், அதனால தான் நம்ம கேட்க சொல்லலான்னு பார்த்தா என்னென்ன கடைசியில் இவ்வளோ பெரிய ட்விஸ்ட் வந்து வச்சுட்டாங்க. இது கேட்க சொன்னது நீ தான், அதுக்கப்புறம் நான் தான் கேட்க சொல்லியிருப்பேன்னு கௌதமுக்கு தெரிஞ்சிருந்தா பெரிய பிரச்சனை ஆகிடுமேங்கிற மாதிரி தான் சகுந்தலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தெரியலையே தங்கச்சி, இந்த பிரச்சனை வந்து இவ்வளோ தூரம் வரும்னு எதிரே பார்க்கலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சகுந்தலாவும் அவங்க அண்ணனும்.
எதுக்காக நீங்கள் இவ்வளோ கொடுக்குறீங்க? சில பேர்லாம் கேட்டாங்க, அந்த ஆசையை வந்து நிறைவேற்றணும், எங்களால் முடிஞ்சது இவ்வளோ தான், கூடிய சீக்கிரம் வந்து மிச்சத்தையும் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது மிச்சத்தையுமா? அப்போனா உங்ககிட்ட யார் இவ்வளோ கேட்டது எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கௌதம் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை மாப்பிள்ள, இந்த ஊர் ஜனங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்க முன்னாடி கொடுக்கறது தானே கௌரவம், கொஞ்சம் தாமதமாயிடுச்சு, அதனால தான் இந்த சீதனம் வந்து தந்திருக்கேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன கடுப்பாயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம், நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அப்போனா எங்கள் வீட்டாளுங்க யாரோ ஒருத்தவங்க கேட்டனால தானே இது மாதிரிலாம் செய்கிறீங்க. அப்படியெல்லாம் இல்லை மாப்பிள்ளைங்கிற மாதிரி தான் சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. லட்சுமணனா என்னண்ணா இது சத்திய சோதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, மரியாதையாக சொல்கிறேன், இந்த 4-5 பேரில் யார் இதெல்லாம் கேட்டதுன்னு நீங்களே வந்து சொல்லுங்கள். கடைசி நேரத்தில் வந்து இவ்வளோ பணத்தெல்லாம் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்கன்னா அது ரொம்ப கஷ்டம்தான், எப்படி ரெடி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்துறதை விட யார் வந்து இதெல்லாம் கேட்டீங்கன்னு இப்பயே சொன்னீங்கன்னா நான் உங்களை மன்னிச்சிருவேன், நானாக கண்டுபிடிச்சேன்னா உங்களை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறப்ப, என்னை பார்த்தே மாப்பிள்ளை வந்து பேசுகிற மாதிரியே இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி லட்சுமணன் வந்து பயந்துக்கிட்டே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சமாளிப்போம், என்ன பண்ணுறது, கொஞ்சம் நேரம் கழித்து பேச்ச ஆரம்பிப்போங்கிற மாதிரி லட்சுமணன் வந்து சவுந்தலாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாப்பிள்ளை வந்து கேட்குறாரு நம்ம கௌதம் வந்து மதுமிதா கிட்ட, நீ தானே வரவு செலவு கணக்கெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்க, உங்கள் அப்பா கிட்ட இவ்வளோ பணமும் இவ்வளோ நகையும் இருந்துச்சா ஆரம்பத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எதுவுமே பேசாமல் தலையாட்டிடுறாங்க இல்லைன்னு. அப்புறம் நீங்கள் கடனை உடனே வாங்கி தான் இதெல்லாம் செஞ்சுருக்கீங்க, இப்போ கடனுடனே வாங்கி செய்யணும்னா யாரோ சொல்லி தான் நீங்கள் இது மாதிரி கேட்டிருக்கீங்க, அது யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் உடனே வந்து எதுவுமே பேச முடியாமல் அந்த இடத்துல வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. யாரும் கேட்கல மாப்பிள்ள, நாங்களாக தான் வந்து மனசு வந்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, என் வீட்டில் யார் கேட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணுன்னொன்னே லட்சுமணன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. யாருன்னு சொல்லுங்க, அவங்கள நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன். அம்மா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எப்படிம்மா அவங்களால ஜீர்ணிக்க முடியுது? ஆமாங்க, யாராவது ஏதாவது கேட்டிருந்தா நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, யாரும் நாங்கள் கேட்க போகிறதில்ல, இது எல்லாம் வந்து ஃபார்மாலிட்டிஸ்னு வந்து நீங்களே சொல்ல வேண்டியதானேன்னு அந்த இடத்துல ரேணுகா வந்து அவங்கள விட்டு கொடுக்காம வந்து பேசுகிறாங்க. சகுந்தலாவும் அதை பிடிச்சிக்கிட்டு, நாங்கள் யாரும் கேட்கலங்கிறப்ப நீங்களாக உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கலாமா? கௌதம் வந்து உங்கள் ஆசைப்படி தான் அந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லியிருந்தான். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ கிராண்டியராக பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு எதுவுமே கேட்கல. எல்லாத்தையும் வந்து ராமச்சந்திரன் சாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுதான் எனக்கும் பிடிச்சிருக்குன்னு கௌதம் வந்து சொல்லிட்டாப்புல. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிட்டு கடனுடனெல்லாம் வாங்கி இவ்வளோ செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி சொல்கிறாங்க சகுந்தலா. உடனே பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து இப்படி தான் யோசிக்கிறாங்க. உடனே லட்சுமணன் பார்க்குறாங்க, தங்கச்சி முடிவு சொல்லிட்டா அப்புறம் என்ன, நாங்கள் இதை வாங்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி லட்சுமணனும் வந்து கேட்குறாங்க. நீங்கள் கொடுக்கறதுல எங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா சரிங்களா, எங்கள்கிட்ட இல்லாததா நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, இது எங்கள் மாப்பிள்ளையோட அரை மணி நேரத்தோட வருமானம் தான் இவ்வளவும். நாங்கள் இதை வாங்கி உங்களை கஷ்டப்படுத்துவோமா அப்படின்னு சொல்லிடுறாங்க லட்சுமணன். பார்த்தீங்களா, எல்லாரும் வந்து என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் உங்களை விட்டும் கொடுக்கல, உங்களுக்கு கஷ்டம் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்களாக தான் செஞ்சீங்கன்னு எங்களால் இதை புரிஞ்சுக்க முடியுதுன்னு கௌதம் வந்து பேசுகிறாங்க. ஆமாம், நாங்களாக தான் செஞ்சோங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாயா வந்து காட்டுறாங்க. மாயா வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து பார்க்குறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி இருக்கிறப்ப இந்த இதான் பயன்படுத்தினா அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ இதுவா, இது வந்து சும்மா அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுறாங்க அந்த இடத்துல. இப்படி ஆயிடுச்சு. சரி, நான் கொஞ்சம் உங்களுக்கு இதெல்லாம் பயன்படுத்த சொல்லி நான் சொல்கிறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னதுனால அப்படியே வந்து ஜீவா வந்து ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. மாயா எதுக்கும் கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜீவா வந்து பாசிட்டிவ் வந்து பேசுகிறாங்க. இருப்பினும் வந்து மாயாவுக்கு வந்து ரொம்ப சோகமாயிடுறாங்க. கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு, இது மாதிரிலாம் ஆயிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சகுந்தலா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ரேணுகாதேவி. நீங்கள் தான் வந்து கேட்டீங்கன்னு நான் சபையில் உங்களை சொல்லவே இல்லை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ரேணுகாதேவி சொல்கிறாங்க. நீங்கள் தான் கேட்டீங்கிறப்ப உங்களை சபையில் நான் மாட்டி விட முடியுமான்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, நான் கேட்டேனா? நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்டயே டேரெக்டாக வந்து சொல்லியிருக்க வேண்டியதானே, யார் முதல்ல உங்கள்கிட்ட கேட்க சொன்னது அப்படின்னு ஆச்சரியமாக அவங்களே வந்து சகுந்தலா வந்து கேட்குற மாதிரி நடிக்கிறாங்க. சம்மந்தி உங்களுக்கு தெரியாமையா கேட்டார், உங்கள் அண்ணன் தான் கேட்டார். நல்ல வேளை கௌதம் கிட்ட நீங்கள் எதுவும் சொல்லாமல் இருந்தீங்க, அது வரைக்கும் சந்தோஷம் தான். இல்லாட்டி சபையில் வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து அசிங்கமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப, என் பொண்ணு உங்கள் வீட்டில் தான் வந்து வாழ போகிறா, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் எப்படி மேடம் உங்களை வந்து இது மாதிரிலாம் கஷ்டப்படுத்துவேனா அப்படின்னு சொல்லும்போது, நல்ல வேளை சொல்லலை, எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்டயே வந்து சொல்லிவிடுங்க, அண்ணன் சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி யோசிக்காதீங்க. ஆமாம்மா, உங்கள்கிட்ட பேசுகிறது ஒன்று தான், கௌதம் கிட்ட பேசுகிறது ஒன்று தான். உன் பொண்ணு என் வீட்டுக்கு வரட்டும்டி, அதுக்கப்புறம் நான் யார் என்ன ஏதுன்னு உன் பொண்ணுக்கு வந்து நான் காட்டுறேங்கிற மாதிரி சகுந்தலா வந்து மனசில் கேவலமாக நினச்சிட்டு இருக்க மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.